சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இன்று இந்து மதத்தின் மீது சாட்டப்படும் ஒரு குற்றச்சாட்டுக்கு பதில் பார்க்கலாம். அது என்னென்னா, பொதுவாக என்ன சொல்கிறாங்க, கோயிலுங்கிறது இருக்க வேண்டியதாங்க, கோயில் தேவையில்லைன்னு நாங்கள் சொல்லலை. ஏதோ ஊருக்கு ஒரு கோயில், 2 கோயில், 3 கோயில் இருக்கலாம். மற்ற நாடுகளெல்லாம் பாருங்கள், அப்படி தான் அவங்கெல்லாம் சாமி கும்பிடலையா? இங்கே இந்தியாவில் பார்த்தா, அதுவும் தென்னிந்தியாவில் பார்த்தா, ஒரு வீதிக்கு 4 கோயில், 10 கோயில் உள்ள வீதியெல்லாம் உண்டு. இவ்வளவு தேவையா? அந்த இடத்த பூரா ஒரு ஆக்கப்பூர்வமான தொழிற்சாலைக்கோ ஏழைகளுக்கோ பயன்படுத்தலாம் இல்லையா? இவ்வளவு கோயிலா தேவையில்லை என்று சொல்லிவிட்டு, இந்தியாவிலே வழங்கக்கூடிய இந்த பொம்மை வழிபாடு, அந்தந்த கோவிலில் ஒரு பொம்மையை வச்சு தாண்டா ராமருங்கிறான், இது கிருஷ்ணங்கிறான், இது பிள்ளையாருங்கிறான், இது முருகன்றான், அதுக்கு பாலை ஊற்றி தேனை ஊற்றி என்னென்னமோ பண்ணுறாங்க. இந்த பொம்மை வழிபாடு இன்றைக்கி ராக்கெட்டில் ஒவ்வொரு கிரகமாக மனுஷன் போய்கிட்டு இருக்கிறான். இவ்வளவு தேவையா? நான் தேவையில்லைன்னு சொல்லலை, அது உங்கள் சொந்த விருப்பம். ஒரு அளவு வேண்டாமா? கும்பகோணம் போங்க, திருச்சி போங்க, மதுரை போங்க, அப்பப்பப்பா பெரிய கோவில்னு எடுத்துக்கிட்டால் ஒரு வீதியில் 2 இருக்கும். சின்ன கோவில்னு எடுத்துக்கிட்டால் மரத்தடியில் மடத்தில் அது ஒரு 4-5 இருக்கும். கோயில் அவ்வளோ இருக்குது. இதுக்கு டெம்பிள் சிட்டின்னு பேர் வேறு கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் என்று ஒரு குற்றச்சாட்டு இந்து மதத்துக்கு இருக்கிறது. இதுக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது இல்லையா? இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்து மதத்தில் கோவில் வழிபாடுங்கிறது பின்னால் வந்ததுங்க. இந்த பக்தி கல்ட்டு எப்போ ஆரம்பித்ததோ அப்போ தான் இந்த கோவில் வழிபாடெல்லாம். இந்து மதத்திலேயே வேத காலம்னு ஒரு காலம் இருந்தது, அப்போல்லாம் வந்து கோவிலெலாம் கிடையாது என்று ஒரு புது கதை சொல்கிறார்கள். அங்கே அடிப்படையாக ஒரு தவறு இருக்குது. வேத காலம்னு ஒரு காலம் இல்லை.
எந்த காலத்திலே வேதம் மதிக்கப்படுகிறதோ அந்த காலமெல்லாம் வேத காலம்தான். இன்றைக்கும் வேத காலம்தான். வேதம் வணங்கப்படும் மதிக்கப்படும் காலமெல்லாம் வேத காலம்தான். அப்படி பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வேத காலம் இல்லாத காலமே இல்லை. அந்த காலத்தில் கோவில் இல்லைன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம்? புராணம் என்ன சொல்லுது? கிருதயுகத்தில் இருந்த அரக்கன் இரணியன், அவனை பற்றி கதை என்ன சொல்லுது? நான் தான் கடவுள்னு சொன்னான். அதனால் உங்களுக்கு கோவில் வழிபாட்டிலே என்னத்தான் நீங்கள் மூலவராக பிரதிஷ்டை பண்ணி வணங்கணும், வேறு தெய்வங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா கோவில்களையும் இரணியன் கோவில்களாக மாற்றி விட்டான். இது புராணமே சொல்லுதே. இரணியன் காலம் எந்த காலம்? ராமர் காலத்தில் கோவில்கள் இல்லையா? எவ்வளோ ரெஃபரன்சஸ் வருது. அதுக்கு முந்தின காலங்கள்லாம் கோவில் குறிக்கப்படுகிறது பல இடங்களில். கோவில் வழிபாடு என்பது நம்ம நாட்டில் தொன்று தொட்டு வழங்கக்கூடிய ஒரு பழக்கம். இன்னொரு கேள்வி என்ன கேட்குறாங்க? கடவுள் இல்லாத இடம் எது சார்? நீங்கள் தான் சொல்கிறீங்க கடவுள் எல்லா இடத்துல இருக்கார், அங்கங்கனோ அது எங்கும் பரவி இருக்கிறார் அப்படின்றீங்க. அப்போ நான் கண்ணை மூடி இங்கே உட்காந்த இடத்துலையே கடவுளே என்னை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு போகிறேன். இதுக்கு தனியாக ஒரு கோவில்னு ஒன்று கட்டி அதுக்கு இங்கேருந்து வண்டி போட்டுட்டு போய் அங்கே இருக்கிற அந்த பொம்மையை கும்பிட்டா தான் சாமியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுள் எங்கும் இருக்கிறார். இந்த எங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார், அவர் இல்லாத இடமே இல்லை. ஆனால் இப்படி எங்கும் பரவி உள்ள ஆம்னி பிரசன்ட் காடுக்கும் ஒரு கோவிலில் ஒரு விக்கிரகத்தில் வசிக்கக்கூடிய ஐடல் காடுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதை புரிஞ்சுக்காம தான் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. கோவில் இருக்கக்கூடிய விக்கிரகமாக இருக்கக்கூடிய தெய்வம் இறைவன், அவன் எங்கும் பரவி இருக்கிற இறைவனிடமிருந்து வேறுபட்டவன். எப்படி? இப்போ ஒரு குழந்தைய ஒரு குடும்பத்தில் இருக்கிற பல்வேறு உறவினர்கள், டேய் நந்தகோபாலா வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. முதல்ல மாமா கூப்பிடுறாரு, இருங்க மாமா அப்புறம் வரேன்றான் அவன். அடுத்து அக்கா கூப்பிட்றா, போ போ நான் விளையாடி தான் வருவேன் அப்படின்ட்டான். ஒவ்வொருத்தராக கூப்பிடுறாங்க, அவன் வரமாட்டேங்கிறான். அப்போ அவனை பெற்ற தாய் அவள் வாசப்படியில் நின்று, டேய் நந்தகோபாலா வாடா, அம்மா கூப்பிட்றேன்ல, வா ஒரு நிமிஷம் வந்துட்டு போ அப்படின்னு கூப்பிட்ற. அப்போ அவன் அவள் அழைப்பை புறக்கணிக்காமல் உடனே ஓடி வருகிறான். ஏன் அப்படி? எல்லாருமே அவனுடைய இரத்த உறவு தானே. வேறு யாரிடமும் இல்லாத ஒரு பாசம் அந்த தாயிடம் இருக்கிறது. அதை அந்த குழந்தை உணர்ந்திருக்கிறது. இவள் கூப்பிடுறதுக்கும் மற்றவங்க கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் உண்டுன்னு அந்த குழந்தைக்கு தெரியும். உடனே ஓடி வந்து என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்குறான். அதுபோலே கடவுளை நான் கூப்பிடலாம், நீங்கள் கூப்பிடலாம், இங்கே இருக்கிற எல்லாரும் கூப்பிடலாம், வரமாட்டான். யார் கூப்பிட்டா வருவான்? அவாகன சித்தர்கள் அழைத்தால் இறைவன் உடனே வருவான். அப்படிப்பட்ட மகான்கள் அன்றும் இருந்தார்கள், இன்றும் இருக்கிறார்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு விக்கிரகத்தில் இருக்கிற தெய்வத்தினுடைய உருவத்தில் அதுக்குரிய மந்திரத்தை சொல்லி, எங்கும் நிறைந்த பரம்பொருளே இங்கு நீ சிறப்பாக வந்து இருக்க வேண்டும். அது எப்படி இருக்க வேண்டும்னா, வைகுண்டத்தில் எப்படி இருக்கிறியோ, ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரத்தில் எப்படி இருந்தியோ அந்த மாதிரி இருக்கணும் இதில் என்று கூப்பிடுகிறார்கள். தாயின் அழைப்பை கேட்டு குழந்தை வருவது போலே பகவான் அங்கே வந்து இருக்கிறான். அங்கே வந்து இருக்கிறான்னா இங்கே நாம் பார்க்குற எங்கும் நிறைந்த பரம்பொருளுக்கும் அந்த பரம்பொருளுக்கும் வேறுபாடு உண்டு. என்ன வேறுபாடு? அது ஆக்டிவாக இருக்கும். இப்போது ராமாவதாரம் நிகழ்ந்தது. ராமன் நடந்து போகையில் அவன் பாத தூசிப்பட்டு ஒரு கல் பெண்ணாக மாறியது அகலிகை. அந்த அவதாரத்தினுடைய மகிமை அது. அவளுக்கு சாபம் கொடுத்தவர் அப்படி தான் கொடுத்தார். ராமன் பாத தூசியினாலே உன் சாபம் விமோச்சனமாகும். இப்போ ராமனுடைய கால் பட்டு சாபம் நீங்கிய அந்த அகலிகைக்கு அதுக்கு முன்னாலேயே எங்கும் நிறைந்த பரமாத்மாவனுடைய ஸ்பர்சம் பட்டுக்கிட்டு தானே இருந்துச்சு. இந்த விண்வெளியிலே பகவான் இல்லையா? காற்றில் இல்லையா? அதெல்லாம் சாப விமோச்சனம் கொடுக்கலையே. அப்போ அவதாரத்திலே ஒரு விசேஷமான மேனிஃபெஸ்டேஷன் அவன் கொடுக்குறான். அவதாரங்களுக்கு என்று ஒரு தனி இம்பார்ட்டன்ஸ், சிக்னிஃபிகன்ஸ். இதைத்தான் பெரியவங்க சம்ஸ்கிருதத்தில் வஸ்து ஸ்வபாவம் என்று சொல்லுவார்கள், தமிழில் பொருட்பெற்றி என்று சொல்லுவார்கள். அது என்ன அப்படின்னா, நெருப்பு எரியுது, அதை ஒருத்தன் தெரிஞ்சு கை வச்சாலும் சுடும், தெரியாமல் வேறு பக்கம் பராக்கு பார்த்துக்கிட்டே வந்து தவறுதலாக கை வச்சாலும் சுடும். சுடுவது நெருப்பினுடைய பொருட்பெற்றி, வஸ்து சுபாவம்.
அதுபோல இந்த அவதார காலங்களிலும் மற்ற இந்த விக்கிரகங்களிலும் அவன் வந்து இருக்கும்போது இந்த எங்கும் நிறைந்த பரம்பொருளாக இருக்கும் நிலையிலே வெளிக்காட்டாத பல மகிமைகளை வெளிக்காட்டுகிறான். அதனாலே அந்த விசேஷ மகிமை நமக்கு தேவைப்படுது. நமக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னால் இங்கேயும் பகவான் இருக்கிறான், அதை சொன்னால் உடனே ரெஸ்பான்ஸ் வர மாட்டேங்குதே. அந்த பொருட்பற்றி அந்த விக்கிரகத்தில் தானே இருக்குது. அங்கே போய் நின்னா மகான்கள் பிரதிஷ்டை பண்ணின தெய்வம் எதிர வந்து நிற்கிறவன் மேலே ஒரு இறை கதிர்வீச்சு பாய்ச்சுது. அதுக்கு ரொம்ப ஒரு பயங்கரமான எலக்ட்ரிக் ஹைப்பர்சானிக் எஃபெக்ட் இருக்குது. அது அவன் பாவங்களை போக்குது, அவன் பேச்சை செவிமடுக்குது, வரம் கொடுக்குது. இதுதான் எங்கும் நிறைந்த பரம்பொருளுக்கும் விக்கிரகத்தில் இருக்கும் பரம்பொருளுக்கும் வேறுபாடு. அதனால்தான் அந்த விக்கிரகத்தை ஒரு அவதாரம்னு சொன்னாங்க. அர்ச்சா அவதாரம். அர்ச்சா அவதாரம்னா அர்ச்சிக்கப்படும் அவதாரம். நித்தியம் வந்து பக்தர்கள் வந்து அர்ச்சிக்கிறாங்க, வழிபாடு செய்கிறாங்க. அது பகவானுடைய முக்கியமான 5 நிலைகளிலே ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அர்ச்சாவதார பகவானுக்கு இருக்கிற மகிமை எங்கும் நிறைந்த பரம்பொருள் காட்டுவதில்லை. இருக்குது, மகிமை இருக்குது, காட்ட மாட்டான். அது ஒரு ஆர்டர், இது ஒரு ஆர்டர். அதனால தான் ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்க, 21 சனிக்கிழமை சூரிய நாராயணர் கோயில் போயிட்டு வா. ஏன்? அதான் பகவான் இங்கேயே இருக்கிறான்ல, தோஷம் போக வேண்டியதானே, போகிறது இல்லை. திருப்பதி கோவில் எதுக்கு அவ்வளோ கூட்டம்? எங்கும் நிறைந்திருக்கிற பரம்பொருளை கும்பிட்டுக்க வேண்டியதானே, காசு கொட்ட வேண்டியதானே, கொட்ட மாட்டேங்குதே. அங்கே திருப்பதியில் போய் வேண்டுதல் வச்சா தானே கொட்டுது. வடக்கு இருந்து அவன் சூட் கேஸை தூக்கிட்டு வரான், நிறையா பணத்தை வச்சுக்கிட்டு என்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் பாலாஜின்னு கொட்டிட்டு போகிறான். அது அங்கே ஒரு ஸ்பெஷல் மேனிஃபெஸ்டேஷன் கோவில் விக்கிரகங்களில் இருக்குது. சில கோவில்களில் சுயம்பு இருக்கும், பகவான் தானே தோன்றியிருப்பான், அந்த மகிமை இருக்கு இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு மற்ற இடங்களில் கிடைக்காது, இது கோவில்களில் தான் கிடைக்கும். இப்போது இந்த விபவத்திலே, விபவம்னா என்னென்னா ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அவதாரங்கள். ஐயோ ராமர் காலத்தில் நம்ம இல்லையே, எத்தனை பேர் வயிறு எறிகிறோம், ராமரை பார்க்க முடியலையே. கிருஷ்ணர் இவர் நம்மாழ்வார் ரொம்ப வயிறு எறிவார். ஏன்னா இந்த நம்மாழ்வார் அவதாரத்துக்கு 48 நாளைக்கு முன்னால் தான் கிருஷ்ணாவதாரம் முடிஞ்சிருக்கு. இது எவ்வளோ பெரிய வைத்தறிச்சல். இப்போ தாங்க முடிஞ்சது. ஒரு 50 நாளைக்கு முன்னால் வரைக்கும் கிருஷ்ணன் எங்கே தாங்க இருந்தான், இப்போ போயிட்டான்னு சொல்கிறாங்க. அவருக்கு ரொம்ப வருத்தம். பிறந்தது ஒரு 50 நாள் முன்னால் பிறந்திருக்கக்கூடாது, நான் கிருஷ்ணனை பார்த்துருப்பேனே.
அப்போது இந்த அவதார காலத்திலேயே அவனை பார்க்கவோ அவனோடு பரிமாறவோ வாய்ப்பில்லாமல் போய்விட்டதென்று வயிறெறியக்கூடிய பக்தர்களுக்கு மனசாந்தி கொடுப்பது இந்த கோவில் விக்கிரகம். இது அவதாரம் தான் ஐயா. ராமர் கோவிலில் அன்னைக்கு இருந்த ராமர் தான் இங்கே இருக்கார், உன் நம்பிக்கையை பொறுத்தது என்று கோவில் வழிபாட்டை பெரியவர்கள் கருணையினால் நமக்கு ஏற்பாடு செய்து வைத்தார்கள். இந்த இறை கதிர்வீச்சுன்னு ஒன்று சொன்னேன், அது என்னென்னா ஸ்பிரிச்சுவல் ரேடியேஷன். உங்களுக்கு பிரதிஷ்டா மந்திரம் சொல்லி தெய்வத்தை அந்த விக்கிரகத்தில் வந்து கூப்பிட்டு உட்கார வச்ச பிறகு அங்கிருந்து ஒரு ரேடியேஷன், ஸ்பிரிச்சுவல் ரேடியேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அவன் எதிர் நிற்கிறவனுக்கெல்லாம் பாவம் போகும், புண்ணியம் கூடும். என்ன கேட்டால் இந்த உலகத்தில் இந்தியனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் வேறு எந்த நாட்டுக்காரனுக்கும் இல்லை. ஏன்னா இந்தியனுக்கு இந்த கோவில் விக்கிரகத்தினுடைய கதிர்வீச்சை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. இப்போ மற்ற நாடுகளையும் கோவில் கட்டுறாங்க, இதாகுமா அது? இதெல்லாம் ஒரிஜினல் இல்லையா? அப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பரம ஏழை பிச்சைக்காரனுக்கு கூட அந்த அர்ச்சாவதாரத்தினுடைய நேரடி தரிசனமும் அந்த கதிர்வீச்சை அனுபவிக்கக்கூடிய பாக்கியமும் இருக்கிறது. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஆங்காங்கே கோவில்கள் இருப்பதனாலும் அந்த விக்கிரகங்கள் இருப்பதனாலும் இயற்கையின் உத்பாதங்கள் தவிர்க்கப்படுகின்றன. புயல், வெள்ளம், சுனாமி, கொரோனா, அதிவிருஷ்டி, அனாவிருஷ்டி. அதிவிருஷ்டினா தேவைக்கு மிஞ்சின மழை, அனாவிருஷ்டினா மழையின்மை, கொடிய வியாதிகள், இதெல்லாம் ஆங்காங்கே தெய்வத்தினுடைய கதிர்வீச்சினாலே தவிர்க்கப்படுகின்றன. மற்ற நாடுகளில் நம்ம நியூஸ் படிக்கிறோம்ல, திடீர்னு காட்டு தீ பிடிச்சிக்கிச்சுங்கிறான், திடீர்னு பூமி நடுங்குதுன்றான், இத்தனை ஹெக்டேருங்கிறான், என்னென்னமோ சொல்கிறாங்க. எரிமலை இல்லாத ஒரு நாடு இந்தியா, தெரிந்து கொள்ளுங்கள். பாலைவனமும் இல்லை. சும்மா நமக்கு இருக்கிற பாலைவனம்லாம் ஒரு அளவு தான் ராஜஸ்தான் பக்கம், அதனால் நமக்கு ஒன்றும் பெரிய இழப்பு இல்லை. அது மட்டுமா, குறுக்கும் நெடுக்கும் நதிகள், எத்தனை நதிகள், சின்ன நதி, பெரிய நதி, பெயர் தெரிஞ்ச நதிகள் இருக்கின்றன. இது இல்லாமல் ஒரு பெயர் இல்லாத இன்சிக்னிஃபிகண்ட் நதிகள் இப்போ சுண்ணாம்பு ஆறுங்கிறாங்க இங்கே பாண்டிச்சேரி பக்கத்தில். இது வந்து பெருசாக மேப்பில் குறிச்சில்லை. ஆங்காங்கே ஆறுகள், நிலவளம் நீர்வளம் கொழிக்குது. காரணம் என்ன? இந்த அர்ச்சாவதாரங்கள், ஆங்காங்கே விக்கிரகங்கள், தெய்வங்கள் வசிப்பதனாலே. பாண்டிச்சேரியில் சில ஸ்பெஷல் வெளிநாட்டு என்ஜினியர்ஸ் வந்து ஒரு சின்ன ஸ்டடி ரிசர்ச் பண்ணிவிட்டு பாண்டிச்சேரிக்கு அடியில் இருக்கிற வாட்டர் டேபிள் எப்படி இருக்குன்னா, இன்னும் 500 வருஷத்துக்கு இந்த ஊருக்கு தண்ணி கஷ்டம் வராது, இந்தியா முழுக்க வந்தாலும் இங்கே வராது என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். காரணம் என்னென்னா, இங்கே சித்தர்கள் நூற்றுக்கணக்கில் அடங்கி இருக்கிறார்கள். இதுக்கு வேதபுரின்னு பேர். இங்கே இருக்கிற சிவனுக்கு வேதபுரீஸ்வரர்னு பேர்.
அப்படி ஒரு காலத்திலே ஆன்மீகம் செழித்திருந்த இடம். நாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல செழிப்புகளை அனுபவிக்கிறோம். ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் இந்த கோவில்கள் தான், அங்கே இருக்கிற தெய்வங்கள் தான் என்று நாம் உணர்வதில்லை, விமர்சனங்கள் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்போது இந்த கோவில்களில் ஒரு கேடர் இருக்குது. இன்னொன்று பாடல் பெற்ற திவ்ய தேசம்னு ஒன்று. இது சைவத்திலையும் உண்டு, வைணவத்திலையும் உண்டு. ஆழ்வார்கள் சில கோவில்களில் போய் பாடியிருக்கிறாங்க, பாட்டு பாடியிருக்கிறாங்க. அது பாடல் பெற்ற திவ்ய தேசம், நீங்கள் கட்டாயம் அங்கே போகணும்னு சொல்கிறாங்க. ஏன்? ஒரு மகான், இப்போ இவர் இருக்கார், திருமழிசை ஆழ்வார் இருக்கார். அவர் கும்பகோணம் போனாராம், சாரங்கபாணி கோயிலுக்கு போனாராம், பெருமாள் எல்லாருக்கும் காட்சி அளிக்கிற மாதிரி அவருக்கும் காட்சி அளிச்சிருக்கார். என்னென்னா படுத்த நிலையில படுத்திருக்கார். நீங்களும் நானும் அந்த கோயிலுக்கு போனால் பெருமாளை கேள்வி கேட்க மாட்டோம், கேட்குறதுக்கு நமக்கு ஐவேஜ் இல்லை. ஆனால் அவர் கேள்வி கேட்டார். என்ன கேட்டார்? நான் வந்திருக்கேன்ல, கொஞ்சமாவது கண்டுக்கிட்டியா ஐயா, நீ பாட்டுக்கு படுத்திருக்க அப்படின்னு கேள்வி கேட்டார். அப்படி கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அவரிடம் மகத்துவம் இருந்தது. இறைவனுடைய அன்புக்கு பாத்திரமாக இருந்தவர் அவர். அவர் என்ன சொன்னார்? நீ எந்திரிச்சு உக்காந்து வா வா அப்படின்னு, வா பக்தி சாரான்னு என்னை கூப்பிடாட்டி பரவாயில்லையா, படுத்துருக்கிறீல, படுத்துக்கிட்டு லேசாக அப்படி தலையை திருப்பி வாப்பா அப்படின்னு கேட்கப்படாதா, அதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லையா அப்படின்னு ஒரு பாட்டு பாடினார். கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு, படுத்துக்கிட்டே பேசியா, நீ எந்திரிக்க வேண்டாம். ஏன்னா அவருக்கு வருத்தமாக இருக்குது, எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கே உடனே அவருக்கு ரிசப்ஷன் கிடைக்கும். இவர் பாட்டுக்கு படுத்துக்கிட்டார் கும்பகோணத்தில். உடனே பார்த்தார், ஆஹா நம்ம பையனாச்சே, அவனை அவமரியாதை பண்ணக்கூடாது. உடனே எழுந்துட்டார். அப்படியே கல்லாக இருந்த அந்த விக்கிரகம் எழுந்தது. எலும்பும் சதையுமா இருக்கும் ஒரு உருவம் எழுவது போலே எழுந்தது. உடனே இவர் திருமழிசை ஆழ்வார் பக்தி சாரருக்கு ஒரு மாறு ஆகிப்போச்சு. ஐயோ, we have teased him too much, நம்ம ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டோம் போல் இருக்கு அப்படின்ட்டு, போதும் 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 போதும், வாழி கேசனே நலர் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு கோயிலில் விக்கிரகம் பாதி எழுந்த மாதிரி இருக்குது. உத்தான சாயின்னு பேர் அவருக்கு. இப்போ எதுக்காக சொல்ல வரேன்னு சொன்னால், ஒரு மகானுக்கு அங்கே இவர் காட்சி கொடுத்து பேசி இருக்கிறதுனால அது வந்து இன்னொரு பிரதிஷ்டைக்கு சமம். முத முதல்ல இந்த கோவிலை பிரதிஷ்டை பண்ணும்போது யாரோ ஒரு மகான் வந்து தெய்வத்தை அங்கே இருக்க வச்சார் இல்லையா? அதுக்கப்புறம் நாலாவட்டத்தில் நம்மை போன்ற பக்தர்களுடைய அனாச்சாரங்களாலே அதனுடைய வோல்டேஜ் குறைஞ்சிருக்கும். ஆனால் இப்படி ஒருத்தர் அங்கே போய் அதுக்கு மூமெண்ட் கொடுத்துருக்காரு. அப்போ செகண்ட் டைம் ஒரு பிரதிஷ்டை ஆகி போச்சு.
அப்போ அங்கே வந்து ஃப்ரெஷ் சார்ஜஸ் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கோவிலுக்கு போங்க. அவர் என்ன பாட்டு சொல்லி அந்த சாமியை பாடினாரோ அந்த பாட்டை நீங்கள் ஒரு தடவை பாடுங்க. பாடினா உடனே சாமி வந்து என்னடா நம்ம பையன் பாட்டு கேட்குதுன்னு பார்த்தா, ஓஹோ பக்தர்கள் அந்த சம்பவத்தை நினைவூட்டுகிறார்களா, சரி உங்களுக்கும் என்னுடைய ஆசீர்வாதம். அவனுக்கு கிடைத்த அந்த ஆசி உங்களுக்கும் கிடைக்கும். அப்படி ஆழ்வார்கள் மகான்கள் கோவில்களிலே பகவானை மறுபடி புனராவாகனம் செய்தார்கள். ஏன்னா அவங்க அவ்வளோ பெரிய மகான்கள். மதுரையில் பெரியாழ்வார் கூப்பிடாமலே வந்தார், அவருக்காக எல்லார் கண்ணுக்கும் தெரியும்படி வந்தார். ஆழ்வார்கள் நிலைக்கு பகவான் வருவதும் போவதும் சகஜம், சர்வ சாதாரணம். அதுதான் அவங்க நிலைமை. அந்த நிலைமை நமக்கு இல்லை. அப்போது இந்த பாடல் பெற்ற திவ்ய தேசங்களுக்கு போகிறபோது அந்தந்த சம்பந்தப்பட்ட மகானுடைய காரணத்தினாலே நமக்கு ஒரு விசேஷ ரெக்கக்னிஷன் கிடைக்கிது, பகவானுடைய ஆசை கிடைக்குது. அதனால தான் பாடல் பெற்ற கோயில்களுக்கு போங்க கட்டாயமா என்று பெரியவர்கள் சொன்னார்கள். ஒரு சில பேர் சொல்கிறாங்க, ஏங்க திருப்பதி பெருமாள் படத்துக்கு வீட்டில் நான் படம் வாங்கி வச்சுருக்கேன், மாலை போட்டால் பார்த்ததா அதே பெருமாள் தானே இதுன்றாங்க. நீங்கள் இங்கே இருக்கிற பெருமாளுக்கு பூ போடுறதை விட அங்கே இருக்கிற பெருமாளுக்கு நேராக போய் பூ போட்டிங்கன்னா பன்மடங்கு அதுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தி. ஏன் அப்படின்னு சொன்னால் அதான் அந்த பர்சனல் ரேடியேஷன், அந்த கதிர்வீச்சு அங்கே தான் ஒரிஜினலாக இருக்குது. ஒரு நடிகையை சினிமா திரையில் பார்க்குறது எப்படி இருக்குது, நேரில் பார்க்குறது எப்படி இருக்குது, இதுக்கு அதுக்கும் வேல்யூ வித்தியாசம் இருக்குல்ல. அதுதான் அது. சினிமா நடிகர்களை சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு சினிமா சான்ஸே கிடைக்காம போயிட்டாலும் பரவாயில்ல, நாடக மேடையை மட்டும் விடமாட்டேன். ஏன்னா நாங்கள் சினிமாவில் என்ன சிறப்பாக நடித்தாலும் ரசிகர்கள் எங்களை பாராட்டுறது எங்களுக்கு தெரியாதுங்க. நாங்கள் வீட்டில் உட்காந்துருப்போம், இவங்க தியேட்டரில் உட்காந்து கை தட்டுவாங்க, எங்களுக்கு என்ன தெரியும்? நாடக மேடை அப்படி இல்லையே. நாங்கள் நடிக்கிறத சுட சுட பார்த்து உடனே ரசிகர்கள் விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, ஒரு போதை ஏற்படுது எங்களுக்கு, புகழ் போதை. அதனால் நேரடி காட்சி என்பது வேறே, படமாக பார்ப்பது என்பது வேறே. அதனால் வீட்டில் இருக்கிற சாமி படத்துக்கு மாலை போடுறது வேறு, நேரில் போய் தரிசிக்கிறது வேறே. அதனால தான் வந்து சிரமத்தை பார்க்காம போங்க அப்படின்னு சொன்னாங்க. தெற்க இருக்கிறவன் வடக்கு வரைக்கும் போனான், வடக்கு இருக்கிறவன் தெற்க வரைக்கும் வந்தான். அன்றைக்கி நடந்தது இன்றைக்கும் நடக்குது. இப்போது அந்த தெய்வம் இருக்கக்கூடிய கோவில், அவனுடைய இருப்பிடமாகி விடுகிறது இல்லையா? பெருமாள் இங்கே கோவில் இருக்காருன்னா அவர் இருக்கிற இடம் வைகுண்டம் தான். அப்போ அந்த கோவிலுக்கு அவன் சம்பந்தத்தினாலே ஒரு பெருமை. அவனுடைய அடியார்கள் தான் அங்கே தூண்களாக இருக்கிறார்கள், படிக்கற்களாக இருக்கிறார்கள். படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனேன்னார் ஒரு ஆழ்வார். அப்போது எல்லாம் புனிதமாகி விடுகிறது. அப்படிப்பட்ட கோவிலில் நீங்கள் போகிற போது ஒரு குப்பையை பார்க்குறீங்க, ஒரு பேப்பரு, அதை எடுத்து வெளியே போட்டிங்கன்னா வைகுண்டத்துக்கே நீங்கள் சேவை பண்ண புண்ணியத்தை பெறுகிறீர்கள். அதனால தான் உழவார பணி பெரிய புண்ணியம்னு சொல்கிறது. நீங்கள் பெரிய பணக்காரராக இருக்கலாம் சார், முதலமைச்சராக கூட இருக்கலாம், ஆனால் கோவிலில் குப்பையை பார்த்தா குனிஞ்சு பொறுக்கி போடுங்க. You are not greater than God. அது பெரிய புண்ணியம். கோவில் கைங்கரியம் மகா பெரிய புண்ணியம். கடைசியாக ஒன்று சொல்கிறேன், இந்த கோவில்கள் இருப்பதனாலே, இந்த தெய்வங்களுடைய மகிமையினாலே மக்களுடைய உள்ளங்களில் ஆர்ப்பரிக்கக்கூடிய விலங்கு உணர்வுகள் அடக்கப்படுகின்றன. அந்த கதிர்வீச்சு என்ன பண்ணுது? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு மிருகம் தலை தூக்கிக்கிட்டே இருக்குது, அதை அமுக்குது. ஆய் வேண்டாம், அந்த சாத்விக் ரேடியேஷன். அதனால தான் மற்ற நாட்டு மக்களை விட இந்தியர்கள் மோர் கல்ச்சர்டு, பண்பாடு, ஆன்மீக பண்பாடு இங்கே அதிகமாக இருக்கிற காரணம் அந்த தெய்வங்கள் தான். அதனால் இனிமேல் கோவில்களை பற்றி அலுத்துக்காதீங்க, கோவிலுக்கு போகிறதையும் கஷ்டமாக நினைக்காதீங்க. கோவில்கள் வாழக்கூடிய இந்த தேசத்திலே நாம் பிறந்ததை எண்ணி நாம் இறைவனுக்கு கோடி கோடி நன்றிகள் தெரிவிக்க வேண்டும். கோவில் வழிபாடு நமக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட மாபெரும் பாக்கியம் என்பதை உணர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். வணக்கம்.